ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து அழகழகான பட்டு சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதுவும் முழுக்க முழுக்க ஆஃபரில் இருக்கக்கூடிய பட்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு மூணு டைப் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம கவர் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்குங்க. ஏன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்காக நம்ம ஷாப்லேருந்து சூப்பர் சூப்பரான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு தான், அழகழகான பட்டு. அதுவும் உங்களுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய பட்டு. வேணுங்கிறவங்க இந்த பட்டை சீக்கிரம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து thirty percentage thousand five hundred அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன ரேஞ்சோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. எல்லா ஆஃபர்ஸும் நான் வந்து டெய்லியுமே வந்து நம்ம ஷாப்போடதை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறீங்க. இந்த வீடியோவும் கண்டிப்பாக இந்த பயனுள்ள வீடியோ வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் செம்மையான ஒரு கலருங்க, நல்லா ராணி பிங்க் கலரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர் ஜரி பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தீப்பெட்டி கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சான்ஸே இல் இல்லை. ஏன்னா சான்ஸ் லெஸ் கலெக்ஷன்ஸ் தான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா எப்போயாச்சும் ஒரு டைம் தான் நம்ம ஷாப்பில் போடுவாங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து பிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆனந்தா ப்ளூ கலை கலரு சாரீ. அதில் வந்து நல்ல ஒரு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மெரூன் கலர் மாதிரி பார்டரு. உள்ளே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி தான், நல்லா இருக்குது. நமக்கு எயிட் டபுள் செவனுக்கு சரிங்களா, எட்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுங்க. உண்மையாகவே இந்த ஆஃபர்லாம் எப்போயாச்சும் ஒரு டைம் தான் போடுவாங்க. நம்ம சேனலை இப்போ போட்டோன்னே நீங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இதை எடுத்து வைக்க சொன்னீங்க அப்படின்னா எடுத்து வச்சுருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பர். இது வந்து இப்போ தான் கட்டே வந்து ஓப்பன் பண்ணாங்க. இதுவும் நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு செம்மையாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது விசிறி பேட்டர்ன் மடிப்பில் பார்டர் வந்து நல்லா ஒரு ரெட் கலர் பார்டரும் நல்லா கோல்டன் கலர் ஜரியோட அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரேஞ்சஸில் கூட நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், தௌசண்ட் உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபரில் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஆஃபர்லாம் நம்ம ஷாப்பில் நிறைய போயிட்டுருக்குது. ஜஸ்ட் நம்ம காமிக்கிறது எல்லாமே ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தாங்க காமிக்கிறோம். ஏன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். கலர்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸு. ப்ளஸ் வந்து டேக் உங்களுக்கு நான் எல்லாத்துலேயுமே காமிச்சிருவேன். டேக்கையும் பார்த்துக்கோங்க. சின்ன மியூசிக்கோடு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? எல்லாமே சூப்பரான பட்டாசு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆஃபரும் ரொம்ப சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணாதீங்க. நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம ஷாப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆன்லைன் புக்கிங் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தும் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஆஃபரை தான் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஆஃபரையும் நீங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் காமிக்கிறேன். Bye friends.